யாரோ மனதிலே. கண்ணே.
அடடா, வாமா காவியா, வாப்பா.
அப்பா எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். அம்மா, நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ப்பா.
ஏன் அப்பா அர்ஜுன், உன் அண்ணி உயிரோட இருந்திருந்தா இதுக்கு முன்னவே என்னை வந்து பார்க்க வந்திருப்பல்ல. அவ இல்லைன்னொன்னே இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டியா என்ன?
இல்லப்பா, நான் அப்படிலாம் நினைப்பேனா? நீங்க அண்ணியோட அப்பாவா இருந்தாலும் நான் உங்களை ஏன் அப்பாவா தான் நினைச்சிருக்கேன்.
அப்போ உயிரோட இருக்கேன்னு தெரிஞ்சதும் ஒரு தடவையாவது பார்க்க வந்திருக்கலாம்லப்பா.
என்னை மன்னிச்சிருங்கப்பா. ஆக்சிடென்ட் ஆகி நாங்கள் அங்கே கிடக்கும் போது அந்த ஊர் மக்கள் தான் எங்களை காப்பாத்துனாங்க. அவங்களுக்கு நன்றி கடனா நாங்கள் நிறைய செய்ய வேண்டியது இருக்கு. அதனால தான் இங்கே வர முடியல.
சரிப்பா, இப்போ வந்ததுதான் வந்தீங்க, கூட 2-3 நாள் இருந்துட்டு போங்க, சரியா? சரி, உள்ள போங்க.
ம் சரிங்கப்பா. என்னடா ஆரஞ்சு மண்டியா?
அடடே, வாங்க சித்தி, சித்தப்பு.
ஆதி எங்க?
அதோ அங்கே நிற்கிறாங்க பாருங்க சித்தி.
அட ஆமா, எல்லாம் ஜோடி ஜோடியா நிக்குது. ஏங்க வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
ஏன் சித்தப்பு, ஊர்ல இருந்து வேற வந்திருக்கீங்க? நைட்டு சரக்கு பார்ட்டி ஏதாவது?
டேய் உதப்படுவ பார்த்துக்கோ.
ஆதி பையன் வேற திருந்தி போட்டான். வினோத்தும் சரக்கு அடிக்க மாட்டான். ஆனா சித்தப்பு அப்படி இல்லையே, லைட்டா போடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் கேட்டேன். தப்பா நினைச்சுக்காதீங்க.
டேய் டேய் டேய், உன் வாழ்த்தனத்தெல்லாம் இங்கே கட்டாத, கொன்றுவேன்.
<laughs> சரி சரி விடுங்க சித்தி. என்ன சித்தப்பு வாயவே திறக்க மாட்டேங்கிறீங்க? ஒருவேளை சித்தி உங்களை மிரட்டி கூட்டிட்டு வந்துட்டாங்களோ? டேய் டேய், சைடு கேப்ல என்ன கோர்த்து விட்றாதடா சாமி, என்ன ஆள விடுப்பா. அப்போ நம்ம சிங்கிளா தான் என்ஜாய் பண்ணணும் போலயே.
ஏங்க இங்கேயே நின்றுட்டு இருந்தா எப்படி? வாங்க போய் ஆதியை பார்த்துட்டு வந்துடலாம். அப்படியே கையிலையும் பார்த்துட்டு வருவோம்.
ம் சரிம்மா.
என்னங்க நீங்க வருத்தமா இருப்பீங்கன்னு பார்த்தேன், இப்படி சிரிச்சுட்டு ஜாலியா இருக்கீங்க.
எனக்கு என்ன வருத்தம்? எனக்கு பிடிச்ச பொண்ணோட கல்யாணம் ஆக போகுது, இதுல நான் எதுக்கு வருத்தமா இருக்கணும்?
இல்லை, வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்கீங்க, அதை நினச்சி கொஞ்சமாவது மனசுக்குள்ள வருத்தம் இருக்கும்ல.
அதெல்லாம் நேத்து வரைக்கும். இப்போ இந்த நிமிஷம் என் கையில இவ்வளோ அழகா என் பக்கத்துல என் பொண்டாட்டியா பார்க்கும்போது அது எல்லாமே ஒரு விஷயமே இல்லைன்னு தோணுது.
பாரு.
என் கையில்மா, நம்ம விரும்பியே கல்யாணம் பண்றதா இருந்தாலும் உனக்குள்ள லைஃப் எப்படி இருக்குமோங்கிற ஒரு சின்ன பதட்டம் இருக்கும்ல.
எனக்கு அப்படிலாம் எதுவும் இல்லை. ஏன்னா என் கிருஷ்ணாவை நான் அவ்வளோ நம்புகிறேன்.
பாருடா, ஓ, அப்படின்னா சரிதான். இந்த கயல்மா இந்த கிருஷ்ணா மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை இந்த கிருஷ்ணா எப்பவும் காப்பாத்துவான்.
கைவிட மாட்டேன்.
அது எனக்கே தெரியுங்க.
சத்தியம் சத்தியம் இது சத்தியமே. மாலை சூடிய காலை கதிரின் மேலே.
டி வாங்க சித்தி, வாங்க சித்தப்பா, எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம்டா, நீ எப்படி இருக்க? மாப்பிள்ளையும் சூப்பரா இருக்காரு.
ஆமா கயல்மா, மாப்பிள்ளை உண்மையாவே டாப்பு டக்கர். <laughs> Thanks சித்தி. ஏன் தம்பி, என்ன வேலை பார்க்குறீங்க?
இவங்க காலேஜ்லயே பிரின்சிபலா ஒர்க் பண்றேன்.
ம் பாருடா, பிரின்சிபலாக இருந்து கடைசியில் சேர்மனாவே ஆயிட்டீங்க.
<laughs> அப்படிலாம் இல்லை, நான் எப்பவுமே அங்கே ஒர்க் பண்ற ஸ்டாஃப் தான். கயல் தான் எப்பவுமே சேர்மன்.
<laughs> சும்மா கிண்டல் பண்ண, நீங்கள் எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. சரி கயல்மா, நான் போய் ஆதியை பார்த்துட்டு வரேன். ம் சரிங்க சித்தி.
கயல்மா, உங்க சித்தி சித்தப்பா ரொம்பவே எங்க இருக்காங்க.
<laughs> ஆமாங்க, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. உண்மையாகவே அவங்கள ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குறேன். எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இப்போவே மணமேடையை விட்டு எந்திரிச்சு போயிருப்பேன். ஆனால் எந்திரிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, அதனால தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன்.
கொஞ்ச நேரம் தானே, தாலி கட்டினதும் அவங்கள போய் பார்த்துக்கலாம். வீடு.
வா ஸ்வேதா, எப்போ வந்த? இப்போதாக்கா, ஜஸ்ட் now. எப்படி இருக்க? எனக்கு எனக்கா, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏன் இருக்க மாட்ட? எங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு நீ சந்தோஷமா தான் இருப்ப. அதெல்லாம் இருக்கட்டும், உன் காலில் அடிபட்டிருக்குன்னு வினோத் சொன்னான். இப்போ ஓகேவா இல்லையா?
ஓகே தான் மச்சான், அதான் சொன்னனே நான் நல்லா தான் இருக்கேன்னு. என்னது, கால் அடிபட்டுருச்சா? என்னாச்சு? அது ஒன்றும் இல்லை, பால் ரொம்ப சூடாக இருந்தது கவனிக்காம கை தவறி போட்டேன், அது லேசாக காயமாயிருச்சு. அதை தான் மச்சான் கேட்குறாரு. ஹாஸ்பிட்டல் போனியே இல்லையா? அதெல்லாம் போயிட்டு வந்துட்டேக்கா, வினோத் தான் கூட்டிகிட்டு போனாரு. ஓ சரி சரி. Hello uncle aunties.
அடடே, வாங்க சிஸ்டர், வாங்க சார். சார், நீங்க அந்த பேங்க் ஆஃபீஸர் தானே?
என்னது பேங்க் ஆஃபீஸரா? ஆதி, நீ எப்போ பேங்க் ஆஃபீஸரானே? ஏங்க, இவர் பேங்க் ஆஃபீஸர்லாம் இல்லை, காலேஜ் தான் படிக்கிறான்.
என்னது, பேங்க் ஆஃபீஸர் இல்லையா? அப்போ அன்னைக்கு என்கிட்ட பேங்க் ஆஃபீஸர்னு சொன்னது? சாரி சார், நீங்க யார் பணம் கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதனால தான் ஒரு சின்ன ட்ராமா பண்ணேன், தப்பா நினச்சிக்காதீங்க.
ஆனால் ஏன் ஆதி, எதுக்காக இப்படி பண்ண?
உங்க லைஃப் இப்படி ஆனதுக்கு ஒரு வகையில நான் தான் காரணம். அதை நானே சரி பண்ணணும்னு நினைச்சேன், வேற ஒன்றும் இல்லை. இது நான் செஞ்ச தப்புக்கு ஒரு பிராயச்சித்தம், அவ்வளோதான். என் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். ப்ளீஸ் இதை மட்டும் வேணான்னு திருப்பி மட்டும் கொடுத்துடாதீங்க. சாரி சார், உங்களை ஏமாத்துனது தப்பு தான். ஆனால் நான் ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் இதை பண்ணேன், தப்பா நினச்சிக்காதீங்க.
ரொம்ப thanks ஆதி. பிஸ்னஸ் நல்லபடியாக போனதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை நாங்கள் அப்படியே திருப்பி கொடுத்துட்றோம். என்னக்கா விளையாடுறீங்களா? உங்களுக்கு மறந்து போச்சா என்ன? எங்களோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அண்ணன் தான் அமௌண்ட் கொடுத்துருக்காரு.
என்னது, மாமா கொடுத்தாரா? என்ன சொல்ற நீ?
ஆமாம் மச்சான், கிருஷ்ணா அண்ணன் தான் இதெல்லாம் பண்ணாரு.
இதையே நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
சொல்லியிருந்தா இதெல்லாம் வேணான்னு சொல்லியிருப்பீங்களே, அதனால தான் சொல்லலை. நான் வேற வீட்டுக்கு மேரேஜ் பண்ணி போயிட்டா என்னோட சொத்தெல்லாம் எனக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு அவர் தான் அவர் கையிலேருந்து ஒரு லேண்டை விற்று உங்களுக்கு அமௌண்ட் கொடுத்தாரு. அதனால தாக்கா சொல்கிறேன், அதுக்கும் இதுக்கும் சரியாக போச்சு. அதனால நீங்கள் திருப்பி தரலாம் தேவையில்லை, இதோட இதை விட்டுருங்க.
அதானே என் குட்டிமா சொல்ற மாதிரி அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு. இதோட இந்த பேச்சு விட்டுருங்க.
Thank you ஆதி, இந்த ஹெல்ப்பை நாங்கள் லைஃப் லாங் மறக்க மாட்டோம்.
ஏங்க, நான் பண்ண வேலைக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சார். இன்னும் என்ன ஹெல்ப்னாலும் சரி தயங்காம நீங்க என்கிட்ட தாராளமா கேட்கலாம். அதெல்லாம் வேணாம் சார், நான் உங்களை விட வயசுல சின்ன பையன்தான். நீங்க சும்மா என்ன ஆதினே கூப்பிடலாம். சரி ஓகே ஆதி, எனிவே thanks.
ஏன்க்கா ஒரு வழியாக உங்கள் ஹஸ்பண்ட் கூட நீங்கள் சேர்ந்துட்டீங்க போல. சார், உங்கள் குழந்தை உண்மையாகவே உங்களை மாதிரியே இருக்கு.
<laughs> என்ன மாதிரி இருக்காளா? <laughs> Thanks. லூசு, அவர் அவங்களோட ஹஸ்பண்ட் இல்லை.
என்னது ஹஸ்பண்ட் இல்லையா? என்ன மச்சான் சொல்கிறீங்க? அப்போ குழந்தை அவர் மாதிரியே இருக்குன்னு சொன்னதுக்கு சிரிச்சிட்டு இருக்காரு.
அவர் தான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க போறாரு. லூசு மாதிரி தெரிஞ்சுக்காம எதையாவது உளராத.
சாரி சார், ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன்.
பரவாயில்லம்மா, நீ சொன்னதுல எந்த தப்பும் இல்லை. அவ என்னோட பொண்ணு தான்.
நிஜமாவே நீங்கள் கிரேட் தான் சார், சூப்பர்.
சரி பிரியா.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ மோதும்.
ஏங்க உங்களை தான்.
சாரி, என்ன?
என்னங்க கனவுக்கு போயிட்டீங்களா என்ன?
அதெல்லாம் இல்லை, என்னன்னு சொல்லுங்க.
அம்மா கூட வந்திருக்காங்க, பாப்பாவை பார்க்கணும்னு சொன்னாங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
உங்கள் பொண்ணு என்கிட்ட ஏன் கேட்குறீங்க? தாராளமாக கூட்டிகிட்டு போங்க.
வாசல் நீயே, செல்லமான மீறல் நீயே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ, எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே, கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே, கண்ணில் நீ வந்து கதை பேச கரவில் உன்னால சிரிச்சேனே, உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.
வாங்கத்தேன், எப்படி இருக்கீங்க? அடடி, என் மருமகன் அத்தைன்னு கூப்பிட்டுட்டாளே, அதிசயம்தான். எங்க என் பையனை வேண்டான்னு சொல்லிடுவியோன்னு நினச்சிட்டே இருந்தேன். நல்ல வேலை இப்போவாது உன் மனசு மாறிச்சு. ரெண்டு பேரும் நல்லா இருங்கடா.
பாட்டி, என்ன நீங்க பார்க்கவே இல்ல.
என் தங்கத்தை பார்க்காம யாராவது இருப்பாங்களா? அதெல்லாம் கவனிச்சுடா செல்லம். எப்படி இருக்கீங்க? இப்பவே பாட்டி வீட்டுக்கு வந்துடுறீங்களா? என் தங்கத்தை இப்பவே கூட்டிட்டு போகணும் போல தான் இருக்கு.
அம்மா வந்தா நானும் வருவேன்.
கூட்டிட்டு போயிடலாம்.
பாட்டி, இன்னைக்கு அப்பாவும் நானும் சேம் டு சேம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு தங்கம். அப்புறம் பிரியாமா, அம்மா எங்க? இங்க தான் ஆண்டி எங்கேயோ இருந்தாங்க. தாலி கட்ட நேரம் ஆயிடுச்சுல, எல்லாரும் ஸ்டேஜுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நீ ஏன்டா இங்க நிக்கிற? உன் தம்பி கல்யாணம் வேற, நாத்தனா முடிச்சு நீ தானே போடணும், நீ கிளம்பு. டேய் அருண், கூட்டிட்டு போடா. இல்லத்த நான் வரல, நீங்களாம் போங்க. அட ஏன்டா, நீ வா. நீயே ஒரு ராசி கெட்டவ, மொத வாழ்க்கையை தக்க வச்சுக்க முடியாத நீ இப்படி முன்னாடி வந்து நிக்கிற. அடடே வாங்க சமதி. வாங்குங்க, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். சரி சரி, தாலி கட்ட நேரம் ஆயிடுச்சு, பிரியாவை ஸ்டேஜுக்கு கூட்டு போங்க. சமந்தி அவ எதுக்கு? அட என்னங்க நீங்க, தம்பியோட கல்யாணம், அக்கா முன்னாடி நிக்க வேணாமா, கூட்டிட்டு போங்க. இல்ல சமந்தி, அருணுக்கும் பிரியாவுக்கும் இன்னும் கல்யாணமே ஆகல. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா நின்னா ஊர் உலகத்துல என்ன பேசுவாங்க? யார் நம்மளை பேசி என்ன ஆக போகுது? எப்படினாலும் பேசுறவாய் பேசிட்டே தான் இருக்கும், அதெல்லாம் நம்ம அடக்கவே முடியாது. உங்களுக்கு அதுதான் பிரச்சனைனா அருண் போக வேண்டாம், நீங்க பிரியாவை கூட்டிட்டு போங்க. இல்ல சம்மந்தி, அது வந்து. அட என்னங்க, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிட்டு இருக்கு, அவளை கூட்டிட்டு போங்க. நாங்களும் சொல்லி பார்த்துட்டோம், வர மாட்டேங்கிறா. அவளே மொத வாழ்க்கைய நல்லபடியா வாழாம இப்படி இருக்கா. இந்த நிலைமையில அவளை கொண்டு போய் முன்னாடி நிக்க வச்சா பாக்குறவங்க என்ன பேசுவாங்க? என்னங்க நீங்க அவளை பெத்தவளா இருந்துட்டு இப்படி பேசுறீங்க? ஊர் உலகம் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல. டே அருண், நீ கூட்டிட்டு போ. பிரியா ஸ்டேஜுக்கு போமா.
ம் சரிம்மா. ஹோய் ராக் ஸ்டார், ஸ்டேஜுக்கு போலாமா?
ஏங்க வேணாமே.
பிரியா, யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் தான் என் ஒய்ஃப், இவ தான் என் குழந்தை. வாங்க போகலாம்.
ஏங்க
வாங்கன்னு சொன்னேன்.
வேதா, வினோத், அப்புறம் சித்தி சித்தப்பாலாம் காணோம். அண்ணி அவங்களாம் நிக்கிறதுக்கு இங்க ஸ்டேஜ்ல இடம் இல்லை. ஏ பங்கு, பார்த்தது போதும், தாலியை கட்டுங்க.
என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரில்.
ஏ பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போலே இருந்ததில்லை என் உயிரே.
எப்படி பெருசி, டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்காவா மச்சான்? கைவசம் உங்களுக்கு உன்னத தொழில் இருக்கு.
ஏய், என்ன சொல்ல வர நீ?
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, ரூம் டெக்கரேஷன் பத்தி சொன்னேன். இந்த மாதிரி ஒர்க் பண்ணி கூட பொழைச்சுக்கலாம்னு சொல்ல வந்தேன். நீங்க வேற.
அதான பார்த்தேன், ஒரு நிமிஷம் பக்குன்னு ஆயிடுச்சு.
ஆனா உண்மையாவே டெக்கரேஷன் சூப்பரா இருக்கு மச்சான். சிம்பிளா இருந்தாலும் அழகா இருக்கு.
அவ்வளோ பிடிச்சிருக்குன்னா நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டுக்கும் இப்படியே ரெடி பண்ணிடலாம்.
<laughs> போங்க மச்சான், உங்களுக்கு கிண்டலுக்கு வர வர அளவே இல்லாம போச்சு.
இந்தலா உண்மையை சொல்லிட்டு இருக்க நீ லூசு, உனக்கெல்லாம் எங்க புரிய போகுது? புரியுற வரைக்கும் வெயிட் பண்றேன். ஆனா இந்த ரூம்ல இப்போ நீ என் கூட நிற்கும் போது எனக்கும்.
பார்வை வீசுவான் உயிரின் கயிறில் அவிழுமே.
செவ்விதழ் வருடும் போது தேக தங்கம் உருகுமே. உலகின் ஓசை அடங்கும் போது உயிரின் ஓசை தொடங்குமே. வானிலா நாளுமே.
ஐயே, என்ன பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க மச்சான் கண்ணு மூடி நிக்கிறாரு. மச்சான், என்ன மச்சான் நின்னுட்டே தூங்குறீங்க? என்ன கனவா? ஆமா, கனவுல யாரு? த்ரிஷாவா நயன்தாராவா?
என்னது, இதுவும் கனவா? ம்.
<laughs> சரி சரி, சீக்கிரம் இடத்த காலி பண்ணுவோம். இல்லைன்னா நம்மளை யாராவது தப்பா நினைச்சுக்க போறாங்க.
ம், அப்படியே நினைக்க விட்டுட்டாலும் போடிங்க.
என்ன மச்சான் பார்த்துட்டே இருக்கீங்க?
என் அத்தை பொண்ணு இவ்வளோ அழகான்னு பார்க்குறேன், ஏன் பார்க்க கூடாதா?
எவ்வளோ நேரம் வேணாலும் பாருங்க, ஆனால் இந்த ரூமை விட்டு வெளியே வந்து பாருங்க. இல்லைன்னா பார்க்குறவங்க நம்மளை கேவலமாக நினைப்பாங்க.
நினைச்சா நினைச்சிட்டு போட்டும், எனக்கு என்ன?
அச்சோ, சரி என்னவோ வாங்க.
ம், போகலாம்.
என்னப்பா கிளம்பியாச்சா?
ம், ஆமாங்க.
வேதாமா, இன்னும் 2-3 நாள் இருந்துட்டு போலாம்ல. நாங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம், உங்கள் கூட சேர்ந்து இருந்த மாதிரி இருக்கும். இல்லத, அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்கான், அதான். என்னப்பா நான் சொன்னா கூட கேட்க மாட்டியா? திடுதுப்புன்னு உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோம். நீங்கள் நல்லா இருப்பீங்களோ இருக்க மாட்டீங்களோன்னு எங்களுக்கும் ஒரு யோசனையாகவே இருந்துச்சு. 2 நாள் இங்கே இருந்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும்.
கொஞ்சம் வேலை இருக்கு, இப்போ தான் காலேஜ் வேற முடிச்சிருக்கேன், அதான்.
எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபங்க்ஷனுக்குன்னு வந்திருக்கீங்க, கூட 2 நாள் இருந்துட்டு போனால் என்ன?
சரிங்க, நாங்கள் இருக்கோம்.
ம், அப்படி வாங்க வேலைக்கு, ஒழுங்கா உள்ளே போங்க. என்னங்க அங்கே அவ்வளோ பேச்சு பேசிட்டு இங்கே வந்து அத்தை சொன்னது சரின்ட்டீங்க?
சந்தோஷமா இருப்போமா இல்லையான்னு அவங்களுக்குள்ள ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். எல்லாத்துக்காகவும் ஒரு 6 மாதம் நடிச்சு தானே ஆகணும்.
அடடா, என் புருஷன் இப்படி சிரிச்சுட்டே கோவமா பேசுறது கூட நல்லா தான் இருக்கு.
சரி சரி, உன் ரூம் எங்கன்னு காட்டு, நான் போகிறேன்.
இருங்க இருங்க, நானும் வந்துடுறேன். எனக்கு மட்டும் இங்கே என்ன வேலை? ஆனாலும் புருஷா, நீ எப்பவுமே கோவப்படும் போது இதே மாதிரி சிரிச்சுட்டே கோவப்பட்டா இன்னமும் நல்லா இருக்கும்.
ஏய், ஓவரா பேசாத. உங்க அத்தை நிற்கிறாங்களேன்னு பல்ல காட்டிட்டு நிற்கிறேன், இல்லைன்னா பல்லாருன்னு ஒன்று வச்சிருவேன்.
ஹிஹிஹி, அந்த தைரியத்தை தான் பேசுகிறேன்.
போடி. என்ன பிரியா, ஏதோ யோசனையிலே வரீங்க போல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
லட்சம் என்னங்க சீக்கிரமாவே தூங்கிட்டா?
இன்னைக்கு ஃபுல்லாக ஒரே விளையாட்டு, அதான் டயர்டில் தூங்கிட்டான்.
ம், அதுவும் கரெக்ட் தான். அப்புறம் பிரியா, உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், நீங்கள் கோச்சிக்க கூடாது.
ம், சொல்லுங்க.
இன்னைக்கு இந்த சாரியில் நீங்கள் உண்மையாவே ரொம்ப அழகா இருந்தீங்க. என்னங்க பேச்சே காணோம்?
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம், பாருடா, வெக்கமெல்லாம் பட தெரியுது. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேங்க.
அதெல்லாம் இல்லை, சும்மா சொல்லாதீங்க.
ஏங்க, இதில் சும்மா சொல்கிறதுக்கு என்ன இருக்கு? உண்மையாவே நீங்கள் அழகாக தான் இருந்தீங்க. அங்கேயே வச்சு சொல்லணும்னு தோணுச்சு, சொன்னால் என்ன நினச்சிப்பீங்களோன்னு யோசனையாகவே இருந்துச்சு, அதான் இங்கே வச்சு சொன்னேன். தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஏன் அருண், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா?
தாராளமாக கேளுங்க.
மண்டபத்தில் இவளை உங்கள் பொண்ணுன்னு அவங்க நினச்சி சொன்னதுக்கப்புறமும் உங்கள் முகத்தில் சிரிப்பே மாறாம ஆமாம் ஏன் பொண்ணு தானே சொன்னீங்க?
அது உண்மைதானுங்க. இனிமே இவ என் பொண்ணு தான், என்னோட பொறுப்பு தான். நீங்களும் எனக்கு அப்படிதான்.
புரியலை.
புரியாமையே இருக்கட்டும். சரி, அவ மட்டும் தான் டயர்டா இருப்பாளே என்ன? நீங்களும் தான் டயர்டா இருப்பீங்க. கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தூங்குங்க. அதுக்குள்ளேயும் வீடு வந்துடும், இறக்கி விட்டுறேன்.
இல்லை இல்லை, பரவாயில்ல இருக்கட்டும். எனக்கு தூக்கம் வரல, நான் வீட்டுக்கு போய் தூங்கிறேன்.
அப்புறம் உங்க இஷ்டம். பெர்சி, நீ என்ன பண்ற?
உங்களை பார்த்து பேசிட்டு போகணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன்.
என்ன விஷயம்?
ஏன் வினோத், ஸ்வேதா ஏதோ சின்ன பொண்ணு, தெரியாமல் தப்பு பண்ணிட்டா. நீங்கள் அவளை மன்னிச்சு ஏற்றுக்கலாம்ல?
என்ன பெர்சி, மற்றவங்க தான் இப்படி பேசுறாங்கன்னா நீயும் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்க?
இல்லைங்க, சின்ன வயசுலேருந்தே அவளை பார்த்துருக்கேன். நான் என்ன ஆசைப்பட்டாலும் எனக்கு விட்டு கொடுத்துருவா. ஆனால் முத தடவை உங்களை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கான்னா எந்த அளவுக்கு உங்கள் மேலே உயிராக இருந்திருப்பா. கொஞ்சம் அவ மனசையும் புரிஞ்சு நடந்துக்கலாம்ல.
ஓ, அப்போ பொண்ணுங்களுக்கு தான் மனசு இருக்கு, எங்களுக்கெல்லாம் மனசு மரத்துல செஞ்சிருக்கு, அப்படிதானே?
நான் அப்படி சொல்லலைங்க. உங்களுக்கு இதெல்லாம் மறக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அவளை மன்னிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்க ட்ரை பண்ணுங்க. அவள் வெளியே சிரித்து பேசினாலும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உங்களால் அவள் கஷ்டப்படுறா, உங்கள் அன்புக்கு ஏங்குறா, அது என்னால் புரிஞ்சுக்க முடியுது.
நீ அவளை புரிஞ்சுக்கிற, ஆனா அவ நம்மளை புரிஞ்சு நடந்துக்கிட்டாளா? ஒரு செகண்ட்ல நம்ம லைஃபையே காலி பண்ணிட்டா. உனக்கு வேணா அவ மேல கோபம் இல்லாம இருக்கலாம், ஏன்னா அவ உன் தங்கச்சி. ஆனா எனக்கு யோசிச்சு பாரு, நான் இப்போ அவகிட்ட நார்மலா நடந்துக்கணும்னு நீ நினைக்கிறதுல எந்த விதத்துல நியாயம் இருக்கு சொல்லு?
நியாயம் இல்லைதான் வினோத், எனக்கும் புரியுது. ஆனால் எதுக்காக சொல்கிறேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே எதுவுமே நடக்காது.
அது எனக்கும் தெரியும். நான் இனிமே எதுவும் மாறணும்னு நினைக்கல. எனக்கு அவ வேணாம், என்னால் அவளை ஏத்துக்க முடியல, அவ்வளோதான்.
ஆனால் வினோத், ஒரு சான்ஸ், ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக என்னை மறந்துட்டு அவ கூட வாழ்கிற வழியை பாருங்க.
ஏன் பெர்சி, இவ்வளோ தூரம் பேசுறல்ல, உன்னால என்ன மறந்துட்டு வாழ்ந்துட முடியுமா?
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
உன்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான்
சொல்லு பெர்சி, உன்னால என்ன மறந்துட்டு இன்னொரு லைஃப்குள்ள போக முடியுமா? அப்படி முடியும்னா சொல்லு, நானும் மாறுறேன்.
என்னால் அது எப்படி முடியும்?
அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி, அப்படிதானே? ஏன் பெர்சி, இது வரைக்கும் என் மனசு நீ என்னைக்குமே நோகடிச்சதில்ல, எப்பவுமே புரிஞ்சு நடந்துக்குவ. ஆனா இப்போ எதுக்காக அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்து நிக்கிற? தாங்க முடியலடி.
இப்போவும் நீங்கள் டீ போட்டு பேசுறது ரொம்ப தப்பு வினோத்.
சாரி, ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. தயவு செஞ்சு நீயாவது என்னை புரிஞ்சுக்கோ. மற்றவங்கள மாதிரி என்னை காயப்படுத்தாத. ஏன் என் இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு பெர்சி. பொண்ணுங்களை ரொம்பவே மதிக்கிறவன் என் மேல ஒருத்தராது ஒரு தப்பாவது சொல்லியிருப்பாங்களா? ஆனா அவளை நான் கெடுக்க நினைச்சேன்னு சொல்லி என் மேல பழி போட்டு என்னை கல்யாணம் பண்ணியிருக்கா. அது எனக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும். ஒருவேளை பொறுமையா இருந்து அவ காதலை கொஞ்சம் கொஞ்சமா புரிய வச்சிருந்தா கூட என் மனசு மாறி இருக்குமோ என்னமோ. ஆனா ஒரே நொடியில என்னை மொத்தமா அசிங்கப்படுத்தி தாலி கட்ட வச்சவள மன்னிக்க சொல்றியே, எப்படி முடியும்?
அது கஷ்டம்தாங்க, எனக்கு புரியுது. ஆனால் என்னால் அவ கஷ்டப்படுறத பார்க்க முடியலை. உங்களை ரொம்பவே விரும்புகிறா, அது எனக்கு நல்லாவே தெரியுது.
அது எனக்கும் தெரியும். ஆனா இவ்வளோ நடந்திருக்கு, என் மனசு எந்த அளவுக்கு ரணமாயிருக்கும். கொஞ்சமாவது அவ பொறுமையா இருக்காளா? கிண்டல் கேலி இப்பவும் வந்து வந்து ஏதாவது பேசிட்டே இருக்கா. எனக்கு அவ்வளோ எரிச்சலா இருக்கு.
நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதான். உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணங்கிறது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உங்கள் வாழ்க்கையை எப்படி சரி பண்ணிட்டு வாழணுமோ அதை பண்ணுங்க.
நான் கேட்ட கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியலையே. என்ன மாற சொல்ற நீ? உன் மனசை மாத்திப்பியா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நான் என் மனசை மாத்திக்க ட்ரை பண்றேன்.
சத்தியமா சொல்லுறேன்டா, உன்னை யாருக்கும் தரமாட்டேன். நீ இல்லா நேரம் அது நிலவே இல்லா வானமே. இரண்டும் இரண்டும்
எனக்கு தெரியும் பெர்சி, உன்னால அது முடியாதுன்னு. எப்படி என்ன நினைச்ச மனசுல உன்னால வேற யாரையும் வைக்க முடியாதோ அதே மாதிரி தான் எனக்கும்.
சிறு வெளிச்சம் தேடி ஓடுமே.
எதுக்கு அழுதுட்டு இருக்க? ஆமா, இவ்வளோ நேரம் எங்க போன? உன் ரூமுக்கு வந்து ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன், இப்பதான் வர. என்னாச்சு?
ஒன்றும் இல்லை மச்சான்.
என்னடா, ஸ்வேதாவும் வினோத்தும் இங்க தங்குறது உனக்கு சங்கடமா இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான். நீங்கள் ஸ்வேதாவை கவனிச்சிங்களான்னு தெரியல, ஆனால் அவன் மனசு ரொம்பவே வேதனைப்படுது. என்னால் அதை உணர முடியுது. வெளியே தான் மச்சான் நல்லா இருக்கேன்னு சொல்லி சிரிக்கிறா, ஆனால் உள்ள ரொம்பவே கஷ்டப்படுறா. அவள் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவள் இடத்துல நான் இருந்திருந்தாலும் அதை தான் பண்ணியிருக்கணும்னு தோணுது மச்சான். ஏன்னா வினோத்தை அந்த அளவுக்கு அவள் லவ் பண்ணா. அவரை மாதிரி ஒருத்தரை யாருக்கு தான் இழக்க மனசு வரும்?
சரி குட்டிமா, அழாத. இப்போ என்னாச்சு அதை மட்டும் சொல்லு.
நான் அவர்கிட்ட ஸ்வேதாக்காக பேச போயிருந்தேன். ஆனால் அவர் ஒரு வார்த்தை கேட்டார் மச்சான், உன்னால் மறந்துட்டு வேற ஒரு லைஃப்பை பார்க்க முடியும்னா சொல்லு, நான் மாறுறேன்னு. ஆனால் அது எப்படி மச்சான் என்னால் முடியும்?
சரி குட்டிமா, நீ அழாத. நீ அழுதா என் மனசுக்கே ஒரு மாதிரி இருக்கு.
என்னால் அழுகிய கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் உங்கள் தோளில் சாஞ்சுக்கவா?
தொலைந்த என்னை உடனே மீட்டு கொடு. இல்லை என்னுள் நீயும் அழகாய் உடனே தொலைந்து விடு.
குட்டிமா, தயவு செஞ்சு அழாதடா. நீ அழுகிறத பார்க்கும்போது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவர் கேட்ட கேள்வி கூட சரிதானே?
எல்லாமே சரிதான் குட்டிமா. ஆனா விதி உங்க லைஃப்ல இப்படி விளையாண்டுருக்க கூடாது. ஒரு வகையில இதுக்கு ஸ்வேதா மட்டும் காரணம் இல்லை, நானும் தான். நான் மட்டும் என் மனசுல இருக்கிறத சொல்லாம இருந்திருந்தா இந்நேரம் நீயும் வினோத்தும் சந்தோஷமா தான் இருந்திருப்பீங்க. நான் அன்னைக்கு கிளம்பும் போது வினோத் கிட்ட சொன்னதும் அவன் அப்செட் ஆகி உள்ள போயிருக்கான். அதுக்கப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனையும் நடந்திருக்கு. பிரச்சனை நடக்கும்போது அவன் அமைதியா இருந்ததுக்கு காரணம் கூட ஸ்வேதா மட்டும் இல்லை, நானும் தான். ஏன்னா என்னைக்குமே நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்கணும் தான் என் ஃப்ரெண்டு நினைப்பான். அவன் நினச்சிருந்தா அந்த நிமிஷமே நான் தாலிலாம் கட்ட முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் அதை பண்ணலை. நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிதான் அவன் லைஃப்பை விட்டு கொடுத்துருக்கான். இல்லைனா பெருசு இந்த அளவுக்கு வருத்தப்படும் போது இதெல்லாம் ஒரு கல்யாணமா, இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லி அவளை தூக்கி எறிஞ்சிட்டு அவன் பெருசுக்கிட்ட வந்து சேர்ந்துட முடியும். ஆனால் எனக்காக தான் திரும்ப அதை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறான். சாரி குட்டிமா, உன்னோட அழுகைக்கு ஒரு வகையில் நானும் தான் காரணம். ஆனால் இது எல்லாமே சீக்கிரம் சரியாகணும். நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் மனசு மாறி அவங்க உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும். சரி குட்டிமா, அழாத, போய் தூங்கு, எல்லாம் சரியாயிரும்.
இல்லை மச்சான், என்னால் முடியலை. இன்னைக்கு கூட பாருங்க, அன்னைக்கு கல்யாணம், என்னால் ஒரு செகண்ட் கூட சந்தோஷமாக இருக்க முடியல மச்சான். மனசில் அவ்வளோ வலி.
புரியுதுடா, எல்லாமே சீக்கிரம் மாறும். சரி நீ போய் தூங்கு. ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தாலும் டயர்டாயிருவ. அப்புறம் உனக்கு ஏதாவது ஒன்றுனா என்னால் தாங்கிக்க முடியாது.
சாரி மச்சான், ஏதோ எமோஷ்னலில். சாரி மச்சான், ரொம்ப எமோஷன் ஆயிட்டேன், அதான்.
பரவாயில்ல பெருசிமா, இதில் என்ன இருக்கு? எப்படி எனக்கு வர கஷ்டத்தில் நீ எனக்கு துணையா இருக்கியோ அதே மாதிரி தான் குட்டிமா, எப்பவுமே நான் உனக்கு துணையா இருப்பேன்.
சரி மச்சான், சரி நீங்கள் ரூமுக்கு போங்க, நான் தூங்குறேன்.
தூங்குறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல கண்ணீரத்தோட. இப்படியே இருந்தீன்னா நான் எப்படி வெளியே போறது? நீ அழுதுட்டே இருப்பியோன்னு மனசு கடந்து அடிச்சுட்டே இருக்கும்.
இல்லை இல்லை, நான் அழமாட்டேன், நீங்கள் போங்க.
நீ கண்ணீரத்தோட அதுக்கப்புறம் நான் போறேன்.
இல்லை மச்சான், நீங்கள் போங்க, நான் அழமாட்டேன்.
முடியவே முடியாது. என் பெருசி நான் சொன்னா கேப்பா. ப்ளீஸ், என் செல்லம்ல. இப்போ பார்க்கறதுக்கு முகம் எவ்வளோ அழகா இருக்கு.
அதான் அழுகி நிறுத்திட்டேன்ல, கிளம்புங்க.
சரி, நிம்மதியாக படுத்து தூங்கு, எல்லாமே சீக்கிரம் சரியாயிரும். என்ன மேடம், ஒரே பயத்தோட வரீங்க போல.
எனக்கு என்னங்க பயம்? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. சரி வாங்க, வந்து உட்காருங்க.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஏய், ரொம்ப பண்ணாதேன.
ஏங்க இதெல்லாம்?
இப்ப சொல்லு, இதெல்லாம் என்ன சொல்ல வந்த?
இல்லை ஒன்றும் இல்லை.
இல்லம்மா பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் சொல்லு, நான் கேட்டுக்கிறேன்.
ஏங்க
புரிஞ்சிருச்சுங்க.
கிருஷ்ணா.
என்னம்மா வேணாமா?
அப்படி இல்லை, லைட் ஆஃப் பண்ணிட்டு.
பாருடா, வாய்ஸெல்லாம் ஒரு மாதிரி தான் போகுது. ரெடி ஆயிட்டீங்க போல.
ஓ சும்மா இருங்க நீங்கள். சரி லைட் மட்டும்.
புரியுது, இதை வந்துடுறேன்.